அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரங்கய்யா. இன்றைக்கி நம்ம சித்த வேதத்தினுடைய முதல் இது திரும்பவும் நம்ம வந்து தொடங்குறோம். அதனால் ஒரு அறிமுகத்தோடு இதை தொடங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சித்த வேதம்னா என்ன அப்படிங்கிற ஒரு அறிமுகத்தோட. அதில் சித்த வேதம் அப்படின்னு சொல்லும்போது அதில் சித்தம் அப்புறம் வேதம் அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்குது. அதில் சித்தம் அப்படின்னா நம்மிலிருந்து பிரகாசிக்கப்பட்ட ஒரு அறிவுன்னு அர்த்தம். சித்தம்னாலே பிரகாசம்னு அர்த்தம். அது மனதனுடைய வெளியில் வந்த ஒரு சக்தி, அது சக்தியினுடைய பிரகாசம். அது வேதம் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். அப்போது அந்த அறிவை பற்றி சாமி சொல்லும் போது என்ன சொல்கிறாருன்னா, ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு சலனப்பட்டு வெளியில் வரும்போது மட்டும்தான் ஒரு விஷயத்தை அறிஞ்சிக்க முடியும். அது நமக்குள்ளார அடங்கி இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு அறிவும் உண்டாகிறது கிடையாது. தூக்க சமயத்தில் நமக்கு ஒரு விஷயத்தை பார்க்கவோ கேட்கவோ அறியவோ செய்ய முடியறது கிடையாது. அது எப்போ சலனப்பட்டு வெளியில் வருதோ அப்போ மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நாம் நம்மளுடைய அறிவை நம்ம எங்கே செயல்படுத்துகிறோம் அப்படின்னா, நமக்குள்ளார இருக்கிற அந்த மனமாக இருக்கக்கூடிய அந்த சக்தியை வெளியில் வியாபிக்க வச்சு அதை பிரகாசிக்க செஞ்சு வெளி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம், கேட்குறோம், அறியிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இந்த அனுபவஸ்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உலகத்தில் இருக்கிற சாதாரண ஜனங்கள் பண்ணுற மாதிரியான விஷயங்களை அவங்க பண்ணுறதில்ல. அவங்க தங்களுடைய அறிவை, தங்களுடைய மனதனுடைய சக்தியை வெளியில் செலவு பண்ணாமல் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானத்தில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்படி சேர்க்கும் போது அவங்களுக்கு ஒரு அனுபவம் உண்டாகுது. அதிலிருந்து ஒரு விஷயத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தான் அவங்க அனுபவ நூலாக நமக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கிறது. இந்த வாயு என்ன பண்ணுதுன்னா, அதை நீங்கள் எங்கே செலுத்துறீங்களோ அதை உங்களுக்கு தெரிய வச்சிரும். அதை பற்றின அறிவு உங்களுக்குள்ளே ஒரு உண்டு பண்ணிடும். நாம் வெளியில் அதை வாயுவை செலுத்தி வெளி விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க தன்னுடைய உற்பத்தி ஸ்தானத்தில் அந்த வாயுவினுடைய பிரகாசத்தை உள்ளுக்குள்ளார செலுத்தி அவங்க தன்னை முழுசும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுதான் தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படி தான் சாமி sivananda paramahamsar தன்னிலிருந்து வெளியில் போகக்கூடிய அந்த பிரகாசத்தை வெளியில் போக விடாமல் தனக்குள்ளாரே நிலைநிறுத்தி ஒரு அனுபவத்தை அவர் அனுபவிக்கிறார். அதைத்தான் அவர் சித்த வேதம்னு சொல்லி குறிப்பிடுறார். அப்போ சித்தம் அப்படின்னா நம்மிலிருந்து வெளியில் வெளிப்படக்கூடிய பிரகாசம்னு அர்த்தம். வேதம் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். அப்போ தன்னிலிருந்து வெளிப்படக்கூடிய பிரகாசத்தை அதை வெளிப்படுத்துறதா இருந்தால் வெளி விஷயங்களை பற்றி தான் அவர் பேசியிருக்கணும். ஆனால் அவர் பேசினது முழுக்க முழுக்க உள்ளார்ந்த விஷயங்களை மட்டுமே பேசுகிறாரு அப்படின்னா அந்த சக்தியினுடைய சலனம்ங்கிறது அவருக்கு உள்ள மட்டுமே தான் இருந்திருக்கு. தன்னுடைய உற்பத்தி ஸ்தானத்தில் மட்டுமே தான் அவர் அசையாமல் நிறுத்தி அந்த அனுபவத்தை அவர் அனுபவித்து ஒரு அவருடைய அனுபவ புஸ்தகமாக அவர் என்னென்னலாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டாரோ, என்னெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டாரோ அதை நமக்கு சித்த வேதம் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதனால் அந்த முன்னட்டையிலேயே அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, சித்த சமாஜ நிறுவனர் சுவாமி sivananda பரமஹம்சரால் உபதேசிக்கப்பட்ட மோட்ச சூத்திரம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு கீழே சித்த வேதம்னு எழுதி ஜீவனுடைய சரித்திரம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அப்போது அது ஒரு ஹிஸ்ட்ரி. அது யாரோட ஹிஸ்ட்ரினா ஜீவனுடைய ஹிஸ்ட்ரி. அப்போ இது sivananda paramahamsar பற்றின ஒரு அனுபவமாக மட்டும் இதை எடுத்துக்க முடியாது. இது வந்து ஒட்டுமொத்த ஜீவர்களுடைய ஹிஸ்ட்ரி. அது ஒரு jeevan அப்படின்னா அது இப்படி தான், அதனுடைய செயல்முறை இப்படி தான் இருக்கும், அதனுடைய தன்மை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சாமி வந்து எழுதியிருக்கிற ஒரு விஷயம். இதுக்கு அடுத்த ஒரு டாப்பிக்காக வந்து அவங்க ஒரு கடிதத்தை வந்து அவங்க குறிப்பிட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து 23/3/1936 வந்து சாமி vadakarai யில் இருக்கக்கூடிய அந்த ஹெட் ஆஃபீஸுக்கு அங்கே இருக்கக்கூடிய விஸ்வம்னு சொல்லக்கூடிய அந்த ஜென்ரல் பிரசிடெண்ட்டுக்கு ஒரு பதில் உரையாக அவர் வந்து ஒரு கடிதத்தை அவர் எழுதி வச்சிருக்கிறார். இந்த விஸ்வம்ங்கிறவர் 7ஆம் தேதி 3வது மாதம் 36ஆம் தேதி அவர் எழுதின கடிதத்துக்கான பதிலுரையாக தான் இவர் 23ஆம் தேதி எழுதுறார். அதில் இவர் மலேசியாவில் இருக்கிறாரு சாமி sivananda paramahamsar. இங்கே vadakarai யில் கேரளாவில் இருக்கக்கூடிய சித்த சமாஜத்தினுடைய ஹெட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த விஸ்வம்ங்கிற பொது தலைவருக்கு அவர் அந்த கடிதத்தை பதிலுரையாக எழுதுறார். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் எழுதின கடிதத்தில் ரெண்டு விஷயத்தை பற்றி எனக்கு தெரிவிச்சிருந்தீங்க. ஒன்று வந்து உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புஸ்தகத்தினுடைய 3ஆம் பதிப்பு தயாராகிட்டு இருக்குதுங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு தெரியப்படுத்தியிருந்தீங்க. ரெண்டாவது, ஜாதி என்பது என்ன அப்படிங்கிற புஸ்தகத்தினுடைய பின் அட்டையில் ஒரு சித்த வேதத்தினுடைய ஒரு அறிமுகத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. இப்போ நிறையா பதிப்பகத்தார் வந்து எங்ககிட்ட இந்தந்த புக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சில குறிப்புகள்லாம் அவங்க பின்னட்டையில் எழுதுறது உண்டு. அந்த மாதிரி இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சித்த வேதத்தினுடைய ஒரு அறிமுகத்தை அவர் வந்து அவங்க அச்சிட்ருக்கிறாங்க, ஜாதி என்பது என்ன அப்படின்னு புஸ்தகத்தினுடைய பின்னட்டையில். அதில் அவங்க பண்ணின ஒரு விஷயம் என்னென்னா, அதை சாமி கவனிச்சுட்டு அதை தெரிவுபடுத்துகிறார். நீங்கள் sivananda பரமஹம்சரின் ஜீவ சரித்திரம்னு அதை எழுதியிருக்கிறீங்க, இந்த விஷயத்தை பற்றி தான் நான் உங்களோட பேசணும்னு சொல்லி இந்த பதிலுரை எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிறார். நாம் செய்கிற செயலை மற்றவருக்கு புரிய வைக்கிறதுங்கிறது தப்பு தாங்கிறார். ஏன்னா மற்றோர் புரிய வைக்கிறதுக்காக நம்ம எந்த வேலையும் செய்யறது கிடையாது. நான் உலகோர் நலமடைய வேண்டி தான் நாம் செய்கிற செயல் எல்லாமே இருக்குது. அப்போ மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் இது பண்ணுறேன், அது செய்கிறேன், இது செய்ய போகிறேன் அப்படின்னு எதையும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அது நம்ம செய்கையில் காமிக்கும் போதே அதை அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க. அப்போ அதை சொல்லணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. அதனால இந்த உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் 3ஆம் பதிப்பு இப்போ அச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிக்க வேண்டிய அவசியம் அங்கே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு, சரி இருந்தாலும் அது உங்களுடைய செய்கை, அது உங்களுடைய உரிமை, அது நீங்கள் தெரிவிக்கிறீங்க. சரி, அதை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நாம் இப்போ முக்கியமாக சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஜாதி என்பது என்னங்கிற அந்த புஸ்தகத்தினுடைய பின்னட்டையில் இருக்கிற அந்த சித்தவேதத்தினுடைய அறிமுகத்தில் சாமி sivananda paramahamsar ஜீவ சரித்திரம்னு எழுதப்பட்டிருக்குது இல்லையா, அதை பற்றி தான் இப்போ நான் உங்களோட பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் அவர் வந்து சொல்கிறார். அதாவது நீங்கள் நம்மளுடைய தத்துவத்தை சரிவர புரிஞ்சிருந்தால் இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லிட்டு, அதை பற்றி நினைக்கும் போது நாம் வியப்படையவும் பரிதாபப்படவும் செய்கிறோங்கிறார். யாருக்கு? பொது தலைவருக்கு. அப்போ அவர் அந்த தத்துவத்தை சரியாக நீங்கள் கிரகிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இப்படி எழுதியிருக்க மாட்டீங்க. sivananda paramahamsar ஜீவ சரித்திரம் எழுத அங்கே வாய்ப்பு இருந்திருக்காது. ஏன்னா sivananda paramahamsarக்கு என்று விசேஷ jeevan இல்லை அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறார். ஜீவ சரித்திரம்ங்கிறது அது ஜீவனுடைய சரித்திரம். அப்போ இந்த சித்தவேதம்ங்கிறது யாருடைய சரித்திரம்னா அது ஜீவனுடைய சரித்திரம். இந்த உலகத்தில் ஒட்டுமொத்தமாக எத்தனை ஜீவன்கள் இருக்குதோ, ஒரு jeevan ஒன்று இருந்துச்சுன்னா அதனுடைய சரித்திரம் தான் இது. அப்போ ஹிஸ்ட்ரி ஆஃப் jeevan அதைத்தான் நம்ம இங்கே குறிப்பிட்டு சொல்லணுமே தவிர, அதில் sivananda paramahamsariன் jeevan, இது என்னுடைய jeevan உன்னுடைய jeevan அங்கே குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. ஏன்னா jeevan என்று ஒன்றே உள்ளதுங்கிறார். அங்கே ஒன்லி ஒன்னுங்கிறார். இப்போ நிறையா ஜீவன்கள் இருக்கும்போது எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லும்போது அது சமம்னு ஆயிரும், ஈக்குவல் அப்படின்னு சொல்லி அந்த அர்த்தத்தில் ஆயிரும். நிறையா jeevan இருக்கும்போது எல்லாமே ஒன்று தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அது ஈக்குவல் அப்படின்னு சொல்கிற மாதிரியான அர்த்தம் ஆயிரும். ஆனால் சாமி அதை குறிப்பிட்டு சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, jeevan என்பது ஒன்றே உள்ளதுங்கிறார். ஒன்லி ஒன் அப்படின்னு தான் அவர் குறிப்பிடுறது. அந்த ஜீவனுடைய சரித்திரமாகவும் சித்த வேதம்ங்கிறார். அப்போது sivananda paramahamsarக்குன்னு ஒரு jeevan இருக்குன்னா அப்போ மற்ற ஜீவன்ல யாரு அப்படின்னு கேட்டால் அது அவருடைய பிரதிபலிப்பு தான் அது. இப்போ ரமேஷுக்குன்னு ஒரு jeevan இருக்குது அப்படின்னா நான் சந்திக்கக்கூடிய மற்ற ஜீவன்லாம் யாரு அப்படின்னு கேட்டால் என்னுடைய பிரதிபலிப்பு தான் அது. அப்போ ஜீவன்கிறது ஒன்று தான் இருக்குது. அந்த ஒரே ஜீவனை தான் நாம் இப்போ கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இது வேற jeevan அது வேற jeevan அங்கே தனிப்பட்டு சொல்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதனால் அந்த புஸ்தகம் அச்சடிக்கப்பட்டிருந்தா அந்த அச்சடிக்கப்பட்ட அந்த பகுதியை நீக்கிருங்க. ஒருவேளை அச்சடிக்கப்படலை அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு திருத்தி வேற வகையாக அச்சடிங்க அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு. இப்போ இந்த கடிதம் இங்கே ரொம்ப முக்கியமா, இது ஏன் வந்து சித்தவேதத்தில் இதை முன்னாடி அவங்க குறிப்பிட்டு இந்த பதிப்பை அவங்க வந்து வெளியிடணும் அப்படின்னு கேட்டால், அந்த கடிதத்துக்கு கீழேயே குறிப்புன்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க சமாஜத்தில் இருக்கிறவங்க. ஏன் இந்த கடிதத்தை நாங்கள் அட்டாச் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஏன்னா சித்த சமாஜ ஸ்தாபகர் அவர் வந்து அந்த ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த Malaysia federation of Malaya state, அதாவது FMS அப்படின்னு அதை சுருக்கி சொல்லுவாங்க மலேசியாவை பற்றி குறிப்பிடும்போது. அவர் மலேசியாவில் இருக்கும்போது பொது தலைவருக்கு எழுதின ஒரு கடிதத்தை நாம் தமிழ் மொழிபெயர்ப்பு பண்ணி அதை வச்சுருக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாமிகளுடைய ஜீவ சரித்திரத்தை பற்றி பலரும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அவர் எங்கே பிறந்தாரு, அவர் எங்கே வளர்ந்தாரு, அவர் என்ன படித்தார், என்ன தொழில் பண்ணார், அவங்க அம்மா அப்பா யார், கூட பிறந்தவங்க யார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஜீவ சரித்திரத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை தெரிவிக்கிறதுல சாமிக்கு கொஞ்சம் கூட ஒரு உடன்பாடு கிடையாது. அதை கவனிக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லியும் அதை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் இந்த கடிதத்தை நாங்கள் இங்கே வைக்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இவருடைய ஜீவ சரித்திரத்துக்கும் இந்த கடிதத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இங்கே ஜீவ சரித்திரம்னு சொல்லும் போது sivananda paramahamsarக்குன்ட்டு தனிப்பட்ட jeevan இல்லைன்னு குறிப்பிட்டாச்சு அப்படின்னா, இப்போ என்னுடைய jeevan எதுவோ அதுதான் அவருடைய jeevan. இங்கே ஜீவன்கிறது வேற வேற கிடையாதுங்கிறத அவர் அங்கே தெளிவுபடுத்தின ஒரு கடிதத்தை இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாங்க. sivananda paramahamsarுடைய jeevan யாரும் கவனிக்காதீங்க, உங்களுடைய jeevan தான் அந்த ஜீவனாக இருக்குது. அங்கே ஜீவன்கிறது ஒன்று தான். அதனால் அந்த ஜீவனை நீங்கள் கவனிச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணினார், எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தாருன்னு இதை கவனிச்சுட்டு இருந்து உங்கள் ஜீவனை இன்னும் நீங்கள் விரயம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக உங்கள் ஜீவனை கவனிங்க, அது ரெண்டு ஜீவனும் ஒன்று தான் அவர் ஏற்கனவே ஒரு கடிதத்தில் தெரிவிச்சிருக்கிறாருங்கிறத தான் இங்கே வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போது சாமி sivananda paramahamsarுடைய ஜீவ சரித்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அந்த பயோகிராபி நிறைய பேர் எழுதுவாங்க சுயசரிதை அப்படின்னு சொல்லி. அந்த பயோகிராபிங்கிறது இந்த சித்தவேதம் தான். அவரை பற்றின அவர் எழுதின ஒரு பயோகிராபியாக தான் இதை நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அவருடைய சரித்திரமாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் மொத்தம் 22 அத்தியாயங்கள் வந்து இருக்குது. அந்த அத்தியாயங்களில் அவருடைய அனுபவப்பட்டு அவர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை நம்மக்கிட்ட அவர் பகிர்ந்துருக்கிறாரு. இதில் வந்து எளிமையாக ஒரு சீடன் வந்து கேள்வி கேட்டு ஒரு குரு பதில் சொல்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக அவர் வந்து அதை அடுக்கடுக்காக கொடுத்துருக்கிறார். அவர் தொடக்கத்துல இருந்து 22 அத்தியாயம் வரைக்கும் அது அப்படியே கண்டினியூட்டிவாக போகுது அந்த கேள்வி பதில்கள். அது அத்தியாயமாக அவங்க கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்களே தவிர, ஒரு அத்தியாயம் முடியும் போது அதுக்கு முன்னாடியே அதுக்கு அடுத்த அத்தியாயத்துக்கான தொடக்கத்தை அங்கேயே வச்சுருவாங்க. அந்த கேள்வியிலிருந்து அடுத்தடுத்து தொடங்கி போயிட்டே இருக்கும். அப்படி தான் அது கண்டினியூட்டிவாக அது வந்து போகுது. அப்போது இந்த சித்த வேதம்னு சொல்கிறதுல வந்து மொத்தம் 22 அத்தியாயம் இருக்குது. இந்த அத்தியாயத்துக்கான ஒரு அட்டவணைக்கு அடுத்தது சித்த வேதம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி நம்ம வந்து ஒரு விஷயத்தை தொடங்கும் போது இந்த கணபதி ஸ்லோகம் மாதிரி, இல்லை கணபதிக்கான ஒரு பாடல் மாதிரி, இல்லை கடவுள் வாழ்த்து மாதிரி எதையாவது ஒன்று செஞ்சு தொடங்குவோம். அந்த மாதிரி சாமி வந்து பாடல்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அது என்னென்னா, வந்தே பரபிரம்ம சிதாத் கம்ச வந்தே குருவோ சாந்தம் உமேசம் வந்தே sivananda குரு பிரவீம் வந்தே சதான்ய நபி வந்தே ஞான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகத்தை கொடுத்து அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சித் சுரூபனும் சாந்தனும் பரபிரம்மமும் சத்குருவும் உமாபதியுமான ஈசனை யான் வணங்குகின்றேன். பரமகுரு sivananda னை வணங்குவதுடன் வணக்கத்துக்குரிய மற்ற மகான்களையும் வணங்குகிறேன் அப்படின்னு ஒரு நன்றியோட அதை வந்து ஒரு தொடங்குறார். ஆனந்த சுகாதார தாரா மகண்டானந்த விக்கிரகம் தயாளுமதி சந்துஷ்டம் வந்தேகம் மம சத்குரும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். அதுக்கான அர்த்தம் என்னன்னா, அளவற்ற இன்பமளிக்க ஆதாரமாக இருப்பவரும் பரிபூர்ண ஆனந்தமூர்த்தியும் தயாபரனும் மகிழ்ச்சி மிக்கோனுமாகிய சத்குருநாதனை யான் வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான அர்த்தத்தை சாமி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். மூணாவதாக ஒரு பாடலை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது இந்த சித்தவேதத்தினுடைய சாராம்சமாக இருக்கக்கூடிய ஒரு பாடல். இது வந்து நன்றி உரை வந்து இப்போது கடவுளுக்கு அவர் முதல்ல செலுத்திட்டாரு. அதுக்கப்புறம் மற்ற மகான்களுக்கும் சேர்த்து ஒரு நன்றி உரையை அவர் செலுத்திட்டார். இப்போது அடுத்து இன்னொருத்தருக்கு நன்றி உரையை அவர் செலுத்துறாரு. அது என்னன்னா, ராகாதி ரோகான் சதாதானு சக்தா நசேசகாய பிரசுதா நசேஷான் ஔஷூக்கிய மோகராதிதான் ஜஹானா யோ பூர்வ வைத்தியாய நமஸ்துஸ்மை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகத்தை எழுதிட்டு அதுக்கான ஒரு பொருள் அது என்னங்கிறத சொல்கிறார். தேகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் பரவி எப்பொழுதும் விட்டு பிரியாமல் சிநேகம் மோகம் முதலிய கெட்ட வழக்கங்களை உண்டாக்கி கொண்டிருக்கின்ற விருப்பு வெறுப்பு முதலான ராகத்து வேசாதி அப்படின்னு பிராக்கெட்டில் பண்ணிட்டு பெரும் வியாதிகள் யாரொருவரால் வேறற அறுக்கப்படுகிறதோ அந்த அசாதாரண வைத்தியருக்கே நமஸ்காரம் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்போது தேகத்தினுடைய எல்லா இடங்களிலும் ஒருத்தர் வந்து பரவி இருக்கிறார். அவர் தான் எப்பவும் நம்மளை விட்டு பிரியாமல், ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பந்தத்தோடு இருந்துக்கிட்டு ஸ்நேகம் மோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட வழக்கங்கள்னு அதை குறிப்பிட்டு சொல்கிறார். அப்போ விருப்பு வெறுப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு கெட்ட வழக்கம். அது அந்த விருப்பு வெறுப்புங்கிற அந்த விஷயத்தை தான் அவர் ராகத்துவேசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகம் அப்படின்னா விருப்பு, துவேஷம் அப்படின்னா வெறுப்பு. இந்த விருப்பு வெறுப்புங்கிறத பெரும் வியாதி அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இப்போ நாமெல்லாம் செத்து போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். நம்ம சயின்ஸில் வந்து என்ன சொல்லுவோம், நம்ம வெளியில் என்ன சொல்லிக்குவோம், ஒருத்தர் செத்து போயிட்டாருன்னா அவருக்கு வியாதி வந்துடுச்சு செத்து போயிட்டாரு, அவர் ஆயில் முடிஞ்சு போச்சு செத்து போயிட்டாருன்னு. அப்போது நாம் சாகிறதுக்கு இந்த ரெண்டு பெரும் வியாதிகள் தான் காரணமாக இருக்குது. இந்த வியாதிகள்னால தான் நாம் செத்துட்ருக்குறோம். இந்த ரெண்டு பெரும் வியாதிகள் அது என்னென்னா, நமக்குள்ளார இருக்கக்கூடிய விருப்பம் வெறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வியாதிகள் தான். இதுதான் நம்மளை அறிய விடாமல் தடுத்துட்டு இருக்கக்கூடிய வியாதிகள். இந்த ரெண்டு வியாதிகளை வேறற அறுக்கிறதுக்கு யாருனால முடியுமோ அவர் தான் வந்து அசாதாரண வைத்தியர், அவருக்கு தான் நமஸ்காரம்னு சொல்லி சொல்கிறார். அந்த வைத்தியர் தான் தேகத்தினுடைய எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறாரு அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்கிறார். சாமி வந்து ஜீவனை பற்றி பேசும்போது அவர் சொல்லுவார், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை எல்லா இடங்களிலும் jeevan பரவி இருக்குது. இந்த பயத்தை பற்றி பேசும்போது அந்த வார்த்தையை குறிப்பிடுறார். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா இடங்களிலும் jeevan பரவி இருக்குது. பயப்படும் சமயத்தில் இந்த மொத்த ஜீவனும் உற்பத்தி ஸ்தானத்தை நோக்கி போகுது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்போ ஜீவனும் இந்த உடம்பு முழுவதும் பரவியே இருக்குது. நமக்குள்ளார ரத்தம் அது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா இடங்களிலும் பரவி இருக்குது. அடுத்தது வாயு, அந்த வாயுனுடைய ஓட்டத்தில் தான் ரத்தமே ஓடிட்டு இருக்குது. அந்த ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ணி அந்த வாயுவை அந்த டியூபுக்குள்ளே செலுத்தலை அப்படின்னா ரத்தம் ஓடாது. அப்போ அந்த வாயுவினுடைய போக்குவரத்தும் தேகத்தினுடைய எல்லா இடங்களிலும் பரவிட்டே இருக்குது. அப்போ இந்த மூணு விஷயங்களும் தான் மூணு ரூபமாக இருக்குது. ஜீவனாகவும் மனசாகவும் அகங்காரமாகவும் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தான் இதெல்லாமே. இந்த மூணுமே வேற வேற குணாதிசயத்தோட இது நம்ம உடம்பு முழுவதும் பரவி இருக்குது. jeevan அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு தெரியும், அது jeevan தான். ரத்தம் அப்படின்னா சாமி வந்து நடவடிக்கை கிரமங்கள்ல அதை மனசுனே அவர் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டார். மனம்தான் ரத்தமாக இருக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டார். வாயுனுடைய சலனம் தான் அகங்காரத்தை உண்டு பண்ணுது. அப்போ அதுதான் அகங்காரமாக இருக்குது. இந்த மூணு விஷயந்தான் நம்ம உடம்பு முழுவதும் பரவி இருக்குது. இந்த அசாதாரண வைத்தியரை இவங்க தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரே பொருள் தான், அது வேற வேற ரூபத்தில் வேற வேற குணத்தில் இருக்கிறனால அதுக்கு வேற வேற பெயர்கள் வந்து நம்ம சூட்டி வச்சிருக்கிறோம். அப்படி அந்த அசாதாரண வைத்தியருங்கிறவர் அவர் தான் பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிறார், அவர் தான் தீர்வுக்கும் காரணமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஸ்லோகத்தோடு அவர் வந்து அந்த சித்த வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியை வந்து அவர் தொடங்குறார். ஸோ இதுதான் வந்து சித்த வேதத்தினுடைய அறிமுகமாக நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச விஷயம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.